நான் துவண்டு போய் உட்கார்றப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பென்சில் அந்த பேப்பர் மட்டும்தான். எனக்கு வந்து ஆர்ட் மூலயமா கிடைக்கிற சந்தோஷம் மற்ற எதுலேயுமே கிடைக்கல. இங்கே பார்க்குறவங்க நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஆர்ட் ஒர்க்ஸ் நீங்கள் இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்கீங்களா, இப்போ ஏன்னா இதுக்கான வேல்யூ இருக்கா அப்படின்றவங்க நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக இல்லாமல் கிடையாது. ஒரு குண்டூசிலேருந்து கப்பல் ரெடி பண்ணுற வரைக்கும் எல்லாத்துலேயுமே இந்த ஆர்ட் ஒர்க் கண்டிப்பாக இருக்குது, இல்லாமல் எந்த ஆர்ட் ஒர்க்கும் கிடையாது. இப்போ நீங்கள் நினைக்கலாம் ஆர்ட் ஒர்க் வந்து மோஸ்ட்லி லைக் பண்ணுறவங்க அந்த தோழா படத்தில் வர மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்க தான் லைக் பண்ணுவாங்கன்னு கிடையாது. சின்ன சின்ன ஆளுங்களும் ரொம்ப இல்லாதவங்க கூட நிறைய பேர் இதை விரும்புகிறாங்க.
ഞാനിപ്പോൾ ഇതിനൊരു എൺപത് പെർസെൻറ്റ് എയ്റ്റി പെർസെൻറ്റേജ് കൊടുക്കുന്നു.
இதே பெசன்ட் நகரில் நிறைய பேர் ஐநூறுரூபாய்க்கு எழுநூறுபாய்க்குலாம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இது நான் வெறும் முந்நூறுபாய்க்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் இல்லாதவங்களும் ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் வந்து இதை எடுத்துப்பாங்களே அப்படின்றதுக்காக தான் ரேட் கம்மியாக நான் வச்சேன். ஆனால் அந்த பத்து நிமிஷமாக உட்கார கஸ்டமராக இருக்கட்டும், ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட ஒரு எதிர்பார்ப்போட என்ன நடக்குது, என்ன என்ன பண்ணுறாங்கங்க, என்னை எப்படி வரைஞ்சி வச்சுருக்காங்க, கையில் வாங்கும் போது அவங்களுடைய சந்தோஷமாக ஆர்ப்பரிப்பும் இருக்குதுல்ல, அது ரொம்ப சொல்ல முடியாத ஒரு அவங்க ஃபேஸில் ஒரு புன்னகையை நம்ம பார்க்கலாம்.
இது எனக்கு ஒரு நல்ல மெமரபிள் கிஃப்டாக இருக்கும்.
Thanks.
என்னோட என்னோட ஃபர்ஸ்ட் பேபி நான் இது வாங்கிட்டு இருக்கேன். ஸோ அது எப்படி எனக்கு ப்ரீஷியஸோ அந்த மாதிரி.
நான் நிறைய இடத்துல வந்து நான் ரோட்டில் போடுறேன், ரோட்டில் வரைஞ்சிட்ருக்கேன், ஊர் ஊராக போய் வரைஞ்சிட்ருக்கேன். நிறைய பேர் என்ன சொன்னாலும் ரோட்டில் உட்காந்து வரைகிறது வந்து எனக்கு அசிங்கமாக தெரியல, நான் இதை நான் விரும்பி தான் பண்ணுறேன். ஆனால் இதுக்கு அடுத்தது போகணுன்றது எனக்கு ஒரு ஆசையாகவும் இருக்குது இல்லையா, அந்த ஆசை எனக்கு நடக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது.